Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி vlog நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நான் வந்து vlog போகிறேன். என்னை பார்த்தாலே தெரியும் நான் எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி ஒரு புதுசான ஒரு கோவிலுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். அவுட்டர் ரிங் ரோட்டில் இருக்கேன். நான் மைக் கூட இல்லை, அப்படியே தான் பேசுகிறேன். இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக எனக்கு வந்து வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்தின இந்த கோயிலுக்கு தான் இப்போ நான் போக போகிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வாங்க போகலாம்.
தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நம்ம டுவர்ட்ஸ் போனோன்னா குரோம்பேட்டை கிட்ட வரும்போது அந்த டிபி ஹாஸ்பிட்டல் வரும். அது பக்கத்துலேயே ஒரு சந்து போகும். அது வழியாக போகணுன்னா இந்த கோவிலை நம்ம ரீச் பண்ணலாம். இது வந்து அஸ்தினாபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க குரோம்பேட்டில். ஸ்ரீ பாலசுப்ரமணியர் கோவில், குறைகளை எல்லாம் தீர்க்கிற கோவில் ஃப்ரெண்ட்ஸ் இது. சொந்த வீடு அமையணும், கல்யாண வரம் கை கூடணும், கடன் பிரச்சனைலாம் நீங்கணும், அப்புறம் பிள்ளை பாக்கியம், இப்படின்னு எல்லா பிரார்த்தனையும் இந்த முருகன் கிட்ட நம்ம வந்து சொல்லலாம். ஆக்சுவலாக இது வந்து ஸ்தல புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான சொரூபமானவர் இங்கே இருக்கக்கூடிய முருகர். கிட்டத்தட்ட வந்து 1958 காஞ்சி மகா பெரியவர் வந்து இங்கே வந்தாராம். இங்கே வந்து பார்த்துட்டு இந்த குன்றை இங்கே வந்து ஒரு முருகர் கோயில் அமையும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து 1976 இந்த குன்றை வந்து அப்படியே சீர்படுத்தும் போது இங்கே வந்து ஒரு வேல் கிடச்சிதான். அந்த வேலை வச்சு தான் இவங்க வந்து இங்கே ஒரு கோவிலே வந்து கட்டினாங்க. 1979 ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி அப்படின்னு பிரதிஷ்டை செஞ்சு கும்பாபிஷேகமும் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. முருகப்பெருமானே வழங்கிய உத்தரவு இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த முருகனை வந்து வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பக்கத்துலேயே ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், பல தெய்வ சன்னதிகள்லாம் உருவாயிருக்கு. மலை மீது அமைஞ்ச இந்த முருகர் கோயில் வந்து மத்திய சுவாமி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. மலை மேலே உள்ள கோயில் கருவறையில் போனேன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமாள் வந்து ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி அப்படின்ற திருநாமத்தோட வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தராரு. இதான் அந்த சிவன் கோயிலேருந்து ஓம் நம சிவாய நம்ம சொல்லிடலாம். நான் போனது கரெக்டாக சனி பிரதோஷம் அன்னைக்கு. அப்புறம் பால வடிவமாக வந்து வலது திருக்கரத்தில் தண்டம் தாங்கியும் இடது திருக்கரத்தில் இடது தொடைய தொட்ட வண்ணமும் ஊருஹஸ்தமாக கம்பீரமாக இருக்கார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷத்தை வழங்குகிற குமரன் குன்ற முருகப்பெருமான் குறைகளை தீர்ப்பதில் ஒரு தாயாக இருக்காருங்க. நான் வந்து நல்லா சேவித்தேன். மயில் எல்லாமே இருக்காங்க. தன்னை வணங்குற மக்களின் குறைகளை தீர்க்கறதுக்குனே இறைவன் எடுப்பது வந்து 3 வடிவங்க. அது வந்து போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவம். ஈசன் வந்து இவற்றை தனித்தனியாக எடுத்ததாக புராணங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த 3 வடிவமும் ஒருங்கே அமைந்தவர் நம்ம முருகப்பெருமான் மட்டும்தாங்க. ரொம்ப அபூர்வமாக பெருமாளுக்கு எதிரில் யானை வாகனம் காட்சி தருதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கோவில். படி ஏறி பசங்களோட ஜாலியாக நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். நிறைய புராண சிறப்புகள், வரலாற்று பெருமைகள் இந்த கோவிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து எனக்கு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தாங்க. அங்கே அவங்கக்கிட்ட நான் வாங்கிட்டு வரலட்சுமி நோம்புக்கு அடுத்த நாள் மங்கள வாழ்வும் மாங்கல்ய பலமும் அதிகரிக்கும் இந்த கோவிலில் போய் நம்ம வந்து சாமி கும்பிட்டோன்னா. பச்சை பசேல்னு இருக்குங்க. அங்கேருந்து நம்ம வந்து சென்னை சிட்டி வியூவை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது கோவில். குழந்தைகளோட நல்ல ஒரு பக்தி வரணும் குழந்தைகளுக்கு அப்படின்னா இது ஒரு நல்ல இடம். நம்ம குழந்தைகளை வந்து நம்ம பக்தி எப்படியெல்லாம் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம் இல்லைங்களா? பக்கத்தில் இருக்க முருகர் கோயில், பிள்ளையார் கோயில் போனாமா நீ போயிட்டு வாமா அப்படின்னுறாங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு ஒரு சண்டேஸில் நம்ம பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ட்ரிப் மாதிரியே வரலாம். வீட்டில் செய்கிறத எடுத்துட்டு ஜாலியாக வந்து நல்லா அந்த முருகரை சேவிக்கலாம்.
கிட்டத்தட்ட தரை மட்டத்துலேருந்து 60 மீட்டர் ஒசரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க கோவில். மலை கோயில் தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. குமரன் குன்ற முருகப்பெருமான் போக வேக யோக வடிவமானவர். இவரை வழிபட எல்லா இன்பங்களும் நமக்கு கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 108 படி இருக்குது. சாமியை நல்லா திருப்தி கும்பிட்டுட்டு முருகரை கீழே இறங்கி வந்து எதிர்க்கே ஒரு தாத்தா வந்து கடை வச்சுருந்தார். சரி, அவர் ஏதாவது வாங்கிக்கோமா அப்படின்னாரு. டக்குன்னு நான் வந்து வேல்மாறல் புக் இருக்கான்னு தேடினேன். இல்லை. நான் இந்த வேல் ஒன்று வாங்கினேன், ஸ்ரீராம ஜெயம் வாங்கினேன். இதில் கதவுல ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பெருமாள் சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய திருமணம் ஒன்று வாங்கினேன். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.